Welcome to Mani Tamil story. சாணக்கிய நீதி படி நீங்க கோடிகளை சம்பாதிக்கணும்னா சாணக்கியர் சொல்லும் இந்த 5 வழிகளை பாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் பணக்கஷ்டத்தை அனுபவிக்க விரும்பாதவர்கள் நிதி ஸ்திரத்தன்மையை அடைய சாணக்கியரின் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். சாணக்கியரின் அறிவுரைகள் ஒரு நபர் வாழ்க்கையில் உள்ள அனைத்து சவால்களையும் சமாளித்து வெற்றி பாதையில் முன்னேற உதவும். உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்த நீங்கள் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். 1. தகுதியில்லாதவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது. நீங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் சூழல் ஏற்பட்டால் உங்கள் பணத்தை தகுதியானவர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். தகுதியற்ற எவருக்கும் ஒருபோதும் பணம் கொடுக்கக்கூடாது என்று ஆச்சாரியர் சாணக்கியர் கூறுகிறார். நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்தாலும் அது நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நிதிநிலை என்பது உங்கள் பணத்தை நீங்கள் எவ்வாறு நிர்வகிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அமைகிறது. 2. ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன் உங்களுக்குள் நீங்களே 3 கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். இதை ஏன் செய்கிறார்கள்? இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும்? யார் இதில் வெற்றி பெறுவார்கள்? இந்த கேள்விகளுக்கு நீங்கள் ஆழமாக சிந்தித்து திருப்திகரமான பதில்கள் கிடைத்தால் மட்டுமே அந்த வேலையை தொடரவும். 3. இலக்கு இல்லாமல் செய்யப்படும் வேலைகளில் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. தோல்வி பயம் கூடாது. ஒரு வேலையை ஆரம்பித்துவிட்டால் அதை ஒருபோதும் பாதியில் நிறுத்தக்கூடாது. தோல்வி பயம் உங்களை ஒருபோதும் ஆட்கொள்ள விடாதீர்கள். தொடர்ந்து கடினமாக உழைக்கவும். பயமின்றி தொடர்ந்து உழைப்பவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பயமின்றி நேர்மையாக உழைப்பவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ முடியும். 4. சரியான வழியில் சம்பாதிக்க வேண்டும். பணம் எப்போதும் சரியான வழியில் மட்டுமே சம்பாதிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் தவறான வழியில் சம்பாதித்த பணம் குறுகிய காலத்திற்கு மட்டுமே நீடிக்கும். நேர்மையற்ற வழிகளில் சம்பாதிக்கும் பணம் வாழ்க்கையில் நிச்சயம் பல பிரச்சினைகளை ஏற்படுத்தும். சாணக்கியரின் கூற்றுப்படி நெறிமுறையற்ற வழிகளில் சம்பாதித்த பணம் உங்கள் கைகளில் இருந்து விரைவில் காணாமல் போய்விடும். அத்தகைய பணத்தின் ஆயுட்காலம் 10 ஆண்டுகள் மட்டுமே. இந்த 10 வருடங்களில் பணம் உங்கள் கைகளில் இருந்து தண்ணீர் போல வெளியேறும். எனவே கடின உழைப்பு மற்றும் நேர்மை மூலம் பணம் சம்பாதிக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட பணம் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கும். 5. சாணக்கிய நீதிப்படி இந்த ரகசியங்களை மற்றவர்களிடம் கூறுபவர்கள் நிம்மதியாகவே வாழ முடியதாம். நஷ்டத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்களின் செல்வம் மற்றும் கடன் பற்றி யாரிடமும் சொல்லாதீர்கள். ஏதேனும் பரிவர்த்தனை காரணமாக உங்களுக்கு ஏதேனும் இழப்பு ஏற்பட்டால் அதை பற்றி யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்களுக்கு எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் இந்த விஷயங்களை எப்போதும் ரகசியமாக வைத்திருங்கள். இந்த 5 விதிகளை நீங்கள் பின்பற்றினால் வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம் என்று சாணக்கியர் கூறுகிறார்.